தெரியல. ஒரு நாள் ஒரு பெரியவர் சொன்னார், நீ எல்லாத்தையும் விட்டு விடுபட்டு நிற்கிறாய் மகனே என்று சொன்னார். எல்லாத்தையும் என்னைக்கு நீ கவனிக்கிறியோ அன்னைக்கு நீ மூணாவது மனிதனாக நிற்கிறாய் என்று அர்த்தம். அருணகிரி இல்லாமல் நான் இல்லை. அந்த அருணகிரியோட செயல்தான் இன்றைக்கு இந்த திருவண்ணாமலையில ஒரு சிட்டுக்குருவி மாதிரி ஒரு சின்ன குச்சிகளை எடுத்துட்டு வந்து நானும் உட்கார்ந்து இருக்கிறேன். மருத்துவர்கள் கை கட்டி எனக்கு முன்னாடி சிரித்தார்கள். அந்த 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 நோய் இருக்கு ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு டாக்டர் ஆறுதல் சொல்லலை, பரவாயில்லையா உனக்கு தான் கிட்னி நல்லா இருக்கு இப்படின்னு சிரித்தார்கள். எனக்கு அவ்வளோ வேதனை, அவ்வளோ கோபம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்னன்னு தெரியாது, மாத்திரை வாங்குறதுக்கு காசு இருக்காது, இந்த காலை குணப்படுத்துற கால் உடஞ்சி போச்சு, காலை குணப்படுத்துறதுக்கான வழி இருக்காது. அந்த நம்பிக்கை, அந்த அடிப்படையில் அந்த ஞானப்பாதை கொஞ்சம் கொஞ்சமாக தேட தொடங்குனுச்சு. இந்த உலகத்திலே தலை சிறந்த எதுனா, வறுமையிலையும் கண்ணீரிலையும் ஒருத்தன் தாக்கு பிடிச்சி நின்னுட்டானா அவன் வந்து வரலாறு. அருணகிரிநாதன் அப்படிங்கிறது, அருணகிரிநாதர் அப்படின்னா அந்த நாதம்ங்கிறது உயிர். எந்த உயிரில் எந்த செயலில் எந்த நாத விந்தத்தில் தோத்தோமோ அதே நாத விந்தால ஒருத்தன் சாதிச்சு காட்டினான். இந்த வடிவத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு சரியாக எடுத்துட்டு போயிடணும். இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரத்தில் எல்லாமே கிடைக்கும் மார்க்கெட்டில், சந்தையில் இன்னைக்கு எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. கெட்டு போறதுக்கான அத்தனை பொருளும் இருக்கு, நீ வாழ்வதற்கான அத்தனை பொருளும் இருக்கு. ஆனால் நீ எதை எடுக்க போற? அதை ஒரு பார்வையாளனா பார்க்க வச்சுச்சு அங்கே நடக்கிற செயல் எல்லாத்தையும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அனுபவம்லாம் இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு போனால் பொண்ணு மாப்பிள்ளையை மட்டும் பார்க்கறல, அங்கே இருக்கிற அத்தனை யாரெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கவனிக்க வச்சுச்சு. அதோடைய செயல் வடிவம்லாம் என்னன்னு அப்போ அந்த பற்றி எனக்கு தெரியல. ஒரு நாள் ஒரு பெரியவர் சொன்னார், நீ எல்லாத்தையும் விட்டு விடுபட்டு நிற்கிறாய் மகனே என்று சொன்னார். எனக்கு அது பேர் விடுதலை அப்படின்னு தெரியல, விடுபட்டு நிற்கிறதுன்னு தெரியல. என்னங்க விடுபட்டு நிற்கிறது அப்படின்னு கேட்கும்போது அந்த பெரியவர் என்கிட்ட சொல்லி கொடுத்தார். என்ன சொல்லி கொடுத்தார் அந்த பெரியவர் அப்படின்னா, எல்லாத்தையும் என்னைக்கு நீ கவனிக்கிறியோ அன்னைக்கு நீ மூணாவது மனிதனாக நிற்கிறாய் என்று அர்த்தம்.
உலகமே உன்னை கவனிக்கிறதெல்லாம் அடுத்தது, நீ எல்லாரையும் கவனிச்சிட்டனா நீ அவங்கள விட்டு விடுபட்டு நிக்கிறன்னு அர்த்தம். இங்க ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய புள்ளையும் கணவனை மட்டும்தான் கவனிக்கிறான். எல்லாத்தையும் கவனித்தா அவன் அதிலிருந்து விடுபட்டு நிற்கிறான்னு பொருள். நீ இப்ப விடுபட்டு நிற்கிற, எல்லாரோடையும் சுத்தி இருக்கிற நீ விடுபட்டு தனியாக நிற்கிற அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லி கொடுத்தார். அந்த பெரியவர் தான் அருணகிரி. அந்த செயல் வடிவம் தான் இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு மிக முக்கியமாக. எப்படி முருகன் அருணகிரி நாக்கில் வந்து ஓம் எழுதினாரோ அந்த மாதிரி என் வாழ்க்கையில் பிள்ளையார் சொல்லிய போட்டு என்னை தொடங்கி வைத்து என் வாழ்க்கை கொடுத்தவன் அருணகிரி. அருணகிரி இல்லாமல் நான் இல்லை. அந்த அருணகிரியோட செயல்தான் இன்றைக்கு இந்த திருவண்ணாமலையில எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆசிரமங்கள் இருக்கு. அதுல ஒரு சாதாரண ஒரு சிட்டுக்குருவி மாதிரி ஒரு சின்ன குச்சிகளை எடுத்துட்டு வந்து நானும் உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு சின்னோண்டு குச்சியை எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம், அந்த குச்சியும் அந்த குருவியும் இங்க இருக்கிறதுக்கு காரணமாக வழிகாட்டியவன் அருணகிரி. அப்ப ஒரு மனிதனை எப்படி நெறியோடு உருவாக்க வேண்டுங்கிறதுக்கு ஒரு யோகியோடைய பங்களிப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பங்களிப்பு தான் உங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல நடத்தப்பட்டாகணும், கிடைக்கப்பட்டாகணும் அப்படின்னு நினைக்கிறோம். எமோஷன், என் வாழ்க்கையில அவ்வளோ எமோஷன் இருக்கு. அருணகிரிக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி எமோஷன் இருக்கு. பெரிய விபத்துகளை சந்திச்சிருக்கிறேன், பெரிய நோய்களை சந்திச்சிருக்கிறேன். மருத்துவர்கள் கை கட்டி எனக்கு முன்னாடி சிரித்தார்கள். அந்த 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 நோய் இருக்கு ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு டாக்டர் ஆறுதல் சொல்லலை, பரவாயில்லையே உனக்கு தான் கிட்னி நல்லா இருக்கு இப்படின்னு சிரித்தார்கள். எனக்கு அவ்வளோ வேதனை, அவ்வளோ கோபம். உடனே என் உறவினர்கள், அவ்வளோதான் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அங்கே தூக்கி போடுறேன் உன்னை ஒரு இடத்துல. நான் ஒரு இடத்தில் வாடகைக்கு ஒரு வீட்டில் இருந்தேன். அந்த வீடெல்லாம் காலி பண்ணு, நீ அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்ட, நீ முடங்கி போயிட்ட, நீ ஊனமானவன் ஆகிவிட்டாய், உனக்காவது ஒன்றும் பண்ண முடியாது, உன்னை கிராமத்தில் தூக்கி ஒரு குடிசை வீட்டில் போடுறேன்னு சொன்ன போது கூட நான் இந்த சூழல்லையும் மீண்டு வருவேன், எழுந்து வருவேன், எந்த இடத்துல நான் இருந்தேனோ அதே இடத்துல நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி மீண்டும் அதே வாடகை வீட்டில் இருந்தேன். அங்க இருந்து அந்த வறுமை, அந்த கொடுமை தான் ஞானம் என்றால் என்னன்னு என்னை தேட வச்சுச்சு. 12 ஆண்டுகள் ஒரு யோகி எங்க ஊர்ல உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கிறான் ஒரு இடத்துல. காலே முடியாது, நடக்கவே முடியாது. 5 மைல் தூரம் அந்த இடத்துக்கு போகணும். அந்த 5 மைல் தூரம் இந்த நொண்டி அடிச்சுக்கிட்டே இந்த காலை எடுத்துக்கிட்டே போய் அவன் இடத்த போய் சுத்தி சுத்தி வருவேன் நான். அன்னைக்கெல்லாம் எந்த ரியாக்ஷனும் இருக்காது, எந்த விஷயமும் இருக்காது, ஒரு செயல் கூட இருக்காது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்னன்னு தெரியாது, மாத்திரை வாங்குறதுக்கு காசு இருக்காது, இந்த காலை குணப்படுத்துற கால் உடஞ்சி போச்சு, காலை குணப்படுத்துறதுக்கான வழி இருக்காது. அந்த நம்பிக்கை, அந்த அடிப்படையில அந்த ஞான பாதை கொஞ்சம் கொஞ்சமா தேட தொடங்குனுச்சு. அந்த பாதை ஒரு வலிமையான ஒருத்தனை உருவாக்குறதுக்கான ஒரு வழிவகையை செஞ்சுச்சு. அப்ப அதிலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, எவ்வளவு பெரிய வறுமை வந்தாலும் அதை தாக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தாக்கு பிடிக்கிற செயல் தான் மனதை ஒருநிலைப்படுத்துறது.
அந்த மாதிரி நேரத்துக்குள்ள யாருமே வர முடியாது. அதான் ராமன் கதையெல்லாம் காட்டுக்கு போனாருன்னு சொல்றது என்ன, அந்த மாதிரி ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் ஒரு சாப்டர் வரும், ஒரு சோகமான ஒரு செயல் நடக்கும், எல்லாருடைய வாழ்க்கைக்குள்ளேயும் ஒரு செயல் நடக்கும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அந்த வறுமையிலையும் ஒருத்தன் நிக்கணும். இந்த உலகத்திலே தலை சிறந்த எதுனா, வறுமையிலையும் கண்ணீரிலையும் ஒருத்தன் தாக்கு பிடிச்சி நின்னுட்டானா அவன் வந்து வரலாறு, அவன்தான் வரலாறு. சந்தோஷத்தெல்லாம் வந்து அவன் பெருசா எடுத்துக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் எத்தனை வெற்றிகள் வந்தாலும் பெருசா எடுத்துக்க மாட்டான். இந்த ரத்தன் டாட்டா வந்து மனிதர்களோட கொஞ்சம் குழாவியது கம்மி, நாய்களோட கொஞ்சம் குழாவியது அதிகம். அப்போ ஒரு மனிதனுடைய தாட்டு பாருங்க, மனிதனை தாண்டி ஒரு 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 நாய்கிட்ட அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, ஏதோ ஒரு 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 ஆறுதல் இருந்திருக்கு. அப்ப எப்படி இருந்திருக்கும் அதை நீங்க படிச்சீங்கன்னா தான் தெரியும். அது அந்த டைமண்ட்ஸ் எப்படி, ஏடா இவ்வளோ கோடீஸ்வரன் எப்படி போய் இருந்திருக்கிறான். அதே மாதிரி நிறைய கோடீஸ்வரன்லாம் பார்த்தீங்கன்னா போய் ஏதாவது ஒரு கல்லுக்கிட்ட நின்றுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. பெரிய மரம், எனக்கு இந்த மரம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னவெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அடிக்கடி வருவாங்க, இந்த மரத்தை பார்த்துட்டு போயிடுவாங்க அம்மா. இந்த மாதிரி ஆள்லாம் நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் என்ன செயல்னா, அங்க போனா அவங்களுக்கு ஒரு ஒருநிலை ஏற்படுது, ஒரு மனதிலிருந்து அவங்க விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. என்னன்னே தெரியாம சில பேர் அப்படியே நடந்து போவாங்க. எங்கப்பா போயிட்டு இருக்க அப்படின்னா, நார்த் வரைக்கும் போயிட்டு இருக்கேங்க. பெரிய ஆளுங்க, எதுக்குங்க நார்த் வரைக்கும் போறீங்க? இல்லைங்க ஒரு உரம். அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிட்டு பல கோடிக்கு அதிபதி அப்படியே போயிட்டு திருப்பி அப்படியே வரும்போது என்னன்னா அப்படியே ரிலாக்ஸா வருவான். என்ன அப்படியே என்ன புதுசா பிறந்த மாதிரி வருவான். இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற மிகப்பெரிய தத்துவம், செயல் வடிவம். அதனால இதுக்குள்ள நான் உங்ககிட்ட இங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்றது என்னன்னா, இந்த மனம்தான் உங்களுக்கு பெரிய உங்களை நீங்க யாருன்னு காட்ட போற ஒரு செயல் அது. அதனால அதை நீங்க ஒரு பலமாக வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை ஆண்டுகள் நீங்க வாழ்ந்தாலும் நீங்க எதையாவது ஒரு இடத்துல சாதிக்கணும். எதையாவது ஒரு விஷயம், எங்க அம்மா இத்தனை வருஷம் வாழ்ந்த லாஸ்ட் 2 வருஷத்துல எங்க அம்மா கிட்ட பெரிய சேஞ்சுப்பா அப்படின்னு சொல்லணும். அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. நீங்க பேசி ப்ரூவ் பண்ண முடியாது. நான் நல்லவப்பா, நான் நல்லவப்பா, நான் அன்பானவப்பா, நான் வந்து சமையல் சாம்பார் பண்ணி தரப்பா, நான் சாப்பாடு பண்ணி தரேன், இதெல்லாம் ஒரு இடத்துல மறந்துடுவான். நீங்க சூப்பர் சாம்பார் வச்சீங்கன்னா உங்க அவன் பொண்டாட்டி வந்து அதோட சூப்பர் சாம்பார் வச்சு கொடுத்து உங்களை அப்படியே தூக்கி அங்கிட்டு பக்கத்துல போட்டு போயிடுவான். அப்ப 40 வருஷம் சாம்பாரை வந்து 40 நிமிஷத்துல ஒரு பொண்ணு முறையடிச்சுட்டு போயிடுவா. இதே மாதிரிதான் மனித குலத்துல ஒரு கம்பெனிக்கு விசுவாசமா ஒருத்தர் உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அடுத்து பின்னாடி ஒருத்தன் வந்து அதை பிரேக் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிடுவான். இதே தான் அந்த மாணவர்களும் இன்னைக்கு இந்த ஸ்கூல்ல காலேஜில் கொண்டாடுவாங்க. பின்னாடி ஒருத்தன் ஃபர்ஸ்ட் ரேங்குக்கு வருவான் பாருங்க, இவங்க எல்லாம் பின்னாடி போயிடுவாங்க.
ஏடா கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, பாசன்னாங்க, அப்படின்னாங்க. அப்படி ஒரு செயலுக்குள்ள மாறப்பட்டுரும். அப்போ லைஃப்ல எப்பயுமே எப்படின்னா, ஒரு லைஃப் கிடைச்சி மனுஷனா பிறக்கிறதே ரொம்ப கஷ்டம். பிறந்துட்டோம், அந்த லைஃப்ல எத்தனை செயல் வேணாலும் வந்தாலும் அதுக்குள்ள ஒரு தனித்துவம்னு ஒன்று இருக்கு, அந்த தேடுதல்னு ஒன்று இருக்கு. இந்த உலகத்திலே நல்லா பார்த்துங்க, மோஸ்ட் எவனா இருந்தாலும் வறுமையில் இருந்தவன் தான் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கிறான். பெரிய ஒரு சாதனைக்குள்ள ஒரு செயலை, ஒரு ஸ்பார்க்கில் ஒரு வேலை செஞ்சுட்டு போயிருக்கான். உங்க தாத்தா, எங்க தாத்தா, எத்தனையோ பேர் இந்த தேசத்துக்குள்ள இருந்திருக்கிறான். ஆனா உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் நிரந்தரமா இருக்கிறது 10 ரூபாயோ 100 ரூபாயோ 50 ரூபாயோ பணம் இருக்கு. இந்த பணத்துக்குள்ள ஒரே ஒருத்தருடைய படம் இருக்குன்னா அது காந்தியோட படம். அப்ப அந்த காந்தி இந்த தேசத்துக்குள்ள எவ்வளவு பெரிய சுதந்திரத்துக்காக போராடினது அப்படிங்கிறதுக்காக போடலைங்க. அவர் எடுத்துக்கிட்ட பாதை அப்படி, அந்த ரூட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ரூட்டு ரொம்ப முக்கியம். என்ன திட்டம், போராட்டம் ஒரு இந்தியாவில் உலகம் முழுக்க கம்யூனிஸ்ட் போராடாததையா காந்தி போராடிட்டாரு. அப்ப காந்தியோடைய போராட்டம் என்னன்னா, ஒரு ஞானத்தை அதுக்குள்ள கொண்டு மிஸ் பண்ணான், அதுக்குள்ள தனித்துவத்தை மிஸ் பண்ணான். அப்ப பார்க்கிறவனுக்கு என்னன்னா, இது போராட்டமா இல்லை இது வேற எதுமா, ஒரு வியர்ப்பா இருந்துச்சு, என்னடா இது. அதுதான் ஒருத்தன் இன்னைக்கும் காலம் கடந்து ரூபா நோட்டுல இருக்கிறான், எல்லா வீட்டுக்குள்ளேயும் நிலைச்சு நிற்கிறான். நீங்க இந்தியாவில் நம்மளுடைய அரசு அமைப்பு சட்டத்தை கூட மாத்திரலாம், காந்தியோட படத்தை தூக்கி போட முடியாது அவ்வளவு சாமானியமா ரூபா நோட்லேருந்து. வேற யார் படத்தையும் எடுத்துடலாம், நீங்க இந்த படத்தை எடுக்க முடியாது. என்ன காரணம்னா அந்த ரூட்டு, அந்த ரூட்டுக்கு காரணம் மனம். அந்த மனதை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை, ஒரு செயலை, ஒரு வடிவத்தை வந்து எடுத்துக்கிட்டான். அந்த காந்திக்கு அந்த கிரியா யோகத்துல இருக்கிற யோகானந்தர் வந்து கிரியா யோகத்தையே கொடுத்துருக்கிறார். அப்ப என்ன மாதிரி ஒரு வடிவங்கிறத பார்க்கணும். கோட்டை கழட்டிடுறாங்க ஒருத்தன், கோட்டை கழட்டிட்டு சாதாரணமா ஒரு கதர் உடை அப்படின்னா அதுக்கான என்ன ஒரு சிஸ்டம்னு பார்த்துக்கோங்க. எல்லாரும் இன்னைக்கு என்ன நினைப்பான், ஒரு ஏழையா இருக்கிறவன் கோட்டு போட்டுக்கணும்னு நினைப்பான். கோட்டை கலட்டிட்டு வந்து ஒருத்தன் சாதிக்கிறான்னா அப்ப அதுக்குள்ள என்ன இருக்கு, என்ன வடிவம் இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அப்ப இதுக்குள்ள இருந்து என்னன்னா, காந்தி மாதிரி நீங்க வாங்குங்கிறது கிடையாது, அந்த தனித்துவம் உங்ககிட்ட வேணுங்கிறது சொல்றேன். உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க ஏதாவது ஒரு தனித்துவமா ஒண்ணு செய்யணும்னா, நீங்க யாருன்னு வெளியில தெரியணும்னா, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு 4 பேருக்கிட்டையாவது நீங்க சாதிக்கணும்னா உங்க மனம் சரியா இருக்கணும். எங்க அம்மா சொன்னா, எங்க அப்பா சொன்னா அது பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னா, மனம் அப்படி அமைதியா இருந்தாதான் அந்த டிசிஷன் எடுக்க முடியும், அந்த முடிவு எடுக்க முடியும், அந்த ஒரு செயல் எடுக்க முடியும். ஒரு தீர்க்க தரிசி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, மனம் அப்படியே ரொம்ப பதட்டம்லாம் இல்லாம ஒரு நிலையில இருந்தாதான் அந்த வார்த்தையை கொண்டு போக முடியும்.
நீங்க என்ன எவ்வளவு பெரிய தியானம் வேணாலும் பண்ணிக்கிட்டே இருந்து மனம் சரியில்லைன்னு வச்சுங்களேன், புரோஜனம் கிடையாது. கேசரியில உப்பள்ளி போட்ட கதை தான் அது. அது என்ன, நீங்க எவ்வளவு பெரிய ஒரு டெய்லி ராமா ராமா ராமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும், சுப்பிரபாதத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாலும், அண்ணாமலையாரை கூப்பிட்டாலோ, அந்த மனதை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கணும். நீங்க அடுத்ததும் மனதை சரி செய்யறதுக்கு என்ன வாய்ப்பு, எப்படிங்க அதை எங்களுக்கு சொல்லுங்க, அந்த மனதை எப்படி தான் சரி செய்யறது, எப்படி தான் அந்த ஃபார்முலானா, நிச்சயமாக அது ஒரு நாள் அது சரியான வலிமைக்கு மாறும். ஆனால் நீங்கள் எடுக்கிற எந்த செயலாக இருந்தாலும் ஒரு நிலையில எடுக்கணும். ஒரு நிலையிலன்னா நீங்கள் எடுக்கிற வேலையை, இந்த வேலைன்னா இந்த வேலையில ஸ்டாண்டர்டாக நின்றுக்கணும். காலையில் அண்ணாமலையாரை பார்க்குறீங்கன்னா அந்த அண்ணாமலையாரை மட்டும்தான் ஃபோக்கஸாக பார்க்கணும். அதுக்குள்ளே வேற எதையும் கலக்கக்கூடாது. அண்ணாமலையாரை பார்த்துக்கிட்டே பக்கத்தில் இருக்கிற காளியையும் சேர்த்து உள்ளே பெரட்டுறேன்னா மனம் ரெண்டாக போயிடும். நாளைக்கு காளியை பார்க்க முடியாத ஒரு சூழல் வரும். மனம் என்ன பண்ணும்? வீட்டுக்கு போவீங்க, ஒரு நல்ல செய்தியோட இன்னொரு சேர்ந்து ஒரு கெட்ட செய்தி வரும். காளியை பார்க்காதனால தான் இப்படி வந்துடுச்சுன்றீங்க. அதுதான் மனம். அப்போ அந்த மனதை சரியா ஒரு வேளை எடுத்தா ஒரு வேளையில ஃபோக்கஸாக போயிடணும், அப்படியே நின்றுக்கணும் ஸ்ட்ராங்கா. அப்போ ஒரு நாள் அந்த வேலை என்ன பண்ணும், அந்த வேலையாவே ஒரு நாள் உங்களை மாறுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கும். இப்போ தியானம் பண்ணவன் என்னன்னா ஒரு நாள் தியானமாகவே மாறி போயிட்டான். கடவுளை தேடினவன் என்ன பண்ணான், ஒரு நாள் கடவுளாகவே மாறி போயிட்டான். இதுதான் உண்மையான செயல். கிரிக்கெட் ஆட போன டெண்டுல்கர் என்ன பண்ணிட்டான், கிரிக்கெட்டாகவே மாறிட்டாங்க அவன். அதனால தான் அவனுக்கு பேர் மாஸ்டர்னு பேர். சும்மா எல்லா பேரும் இந்த 6 4 அடிப்பான் பாரு, அவன் கிடையாது டெண்டுல்கர். அவன் கிரிக்கெட்னா கிரிக்கெட்லேயே வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் எப்படி கம்போஸ் பண்ணுவான் சாங், அந்த மாதிரி கம்போசர் அவன். அவன் அப்படி ஒரு எக்ஸ்பர்ட் அவன். அவனை மாதிரிலாம் ஒருத்தனை வந்து பார்க்கவே முடியாது. அதே தான் எல்லா துறைக்குள்ளேயும் ஒரு செயல் இருக்கு. அதுவாகவே மாறினாதான் அவன் வரலாறு. எல்லா வேலையும் எல்லாரும் செய்யறாங்க, ஆனா அதுவா மாறணும். அப்பதான் அவன் வந்து அவன் ஒரு பெரிய வடிவத்துக்குள்ள பெரிய செயலுக்குள்ள போக முடியும். இதுதான் அருணகிரியோட மிக மிக நுட்பமான செயல். அருணகிரிநாதன் அப்படிங்கிறது, அருணகிரிநாதர் அப்படின்னா அந்த நாதம்ங்கிறது உயிர். எந்த உயிரில் எந்த செயல்ல எந்த நாத விந்தத்துல தோத்தோமோ அதே நாத விந்தால ஒருத்தன் சாதிச்சு காட்டினான், ஒருத்தன் ஜெயிச்சு காட்டினான், ஒருத்தன் வெற்றி அடைந்து காட்டினான். இந்த உலகத்துக்கு அவன் சொல்ல வர்ற மெசேஜ் என்னன்னா, இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனும் பெண்ணாக பிறந்தவளுக்கு சுரோனிதம், ஆணாக பிறந்தவனுக்கு விந்தணுக்கள், இந்த ரெண்டுலையும் நீ தோத்தும் போவ ஜெயிச்சும் வரலாம். இதுக்கு உதாரணம் அருணகிரி. உன் நாத விந்தை வச்சுதான் 2 குழந்தைய 3 குழந்தைய உருவாக்குற. அதே நாத விந்தை நீ சரியாக பயன்படுத்தி தியானத்துல ஒரு நல்ல செயலுக்குள்ள இருந்தா அதே நாத விந்து உயிர் சக்தியாக மாறி ஒரு நல்ல செயல் வடிவத்துக்குள்ள இருந்து உன்னையே இறைவனாக வணங்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தருது.
அது எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம், இன்பத்திலும் சந்தோஷத்திலும் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு செயலுக்குள்ள, ஒரு வடிவத்துக்குள்ள, ஒரு மனித செயலிலிருந்து மாறப்பட்டு அதை வைத்து மீண்டும் இறை தத்துவத்தையும் இறை ஞானத்தையும் அடைந்தார் அருணகிரிநாதர். அருணகிரியோடைய மிக முக்கியமான செயல் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய உடல்ல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் உனக்குள்ள இருக்கின்ற நல்ல செயலை நீ என்னைக்காவது ஒரு நாள் தப்பு பண்றது சகஜம், தப்பு பண்ணாதவன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனால் மீண்டும் அதே தப்பை நீயே சரி செய், நீயே உன்னை சரி செய். இன்னொருத்தர் வந்து உன்னை சரி செய்வார்னு நீ எதிர்பார்க்காத. உன்னை நீ சரி செஞ்சாதான் அதுதான் வெற்றி, வேற ஒன்றும் கிடையாது. அருணகிரிநாதருடைய வெற்றியை அவர் அவரே சரி செஞ்சிட்டார். உங்க லைஃப்லையும் உங்களை நீங்களே சரி செஞ்சிருங்க. ஏன்னா நம்மளுடைய ஈகோ வந்து விட்டு கொடுக்காது. சின்ன பசங்க வந்து நம்மளை வந்து மாற சொன்னா மாற மாட்டோம். ஆனா நம்மளே நினைச்சோம்னா நம்ம மாறுவோம். அது நமக்குள்ளே இருக்கணும். அதுதான் சுய பரிசோதனை அப்படிங்கிறது. தான் எங்கெங்கெல்லாம் தவறு செய்கிறோம், எங்கெங்கெல்லாம் தப்பாக பேசுகிறோம், எங்கெங்கெல்லாம் லூஸ் டாக் இருக்கு, எங்கெல்லாம் என்ன பேசணும், எங்கே பேசக்கூடாது, எதெல்லாம் எடுக்கணும், எதெல்லாம் எடுக்கக்கூடாது, உணவு முதற்கொண்டு இது நமக்கு ஆவலையா? அந்த வைராக்கியத்தோடு இருந்தால் மட்டும்தான் உடல் வந்து என்ன பண்ணும், உங்கள் பேச்சை கேட்கும். இல்லைன்னா உடல் உங்கள் பேச்சை கேட்காது. ஒரு செயல் வடிவம் செய்ய முடியாது. எல்லா பேத்துக்கும் இருக்கிற ஒரு செயல் தான். இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க போய் ஒரு ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்றலாம். ஆனால் இன்னைக்கு உங்கள் உடல் கேட்கும், நாளைக்கு உங்கள் உடல் உங்கள் பேச்சை கேட்காது. அப்புறம் நீ என்ன பண்ணணும், முதல்ல ஒன்று ஆரம்பிக்கும், வயிறு வலி ஆரம்பிக்கும், ரெண்டாவது பைல்ஸ் பிரச்சனை ஆரம்பிக்கும், மூணாவது கல்லீரல் சம்பந்தமா அது சம்பந்தமா இது சம்பந்தமான ஆரம்பிச்சு. அப்ப அந்த இடத்துக்குள்ள தியாகத்தை நீ பண்ண தொடங்குனா என்ன நடக்கும் அப்படின்னா, உனக்கும் டாக்டருக்கும் சந்திப்பே நிகழாது. நீனும் டாக்டரும் எப்படி சந்திச்சுக்குவீங்கன்னா வேற சம்பந்தமா சந்திச்சுக்குவீங்களே, உடல் சம்பந்தமா சந்திச்சுக்க மாட்டீங்க. இதுதான் பெரிய செயல். டாக்டர் உன்னை வந்து சந்திக்கிறாரா, உங்ககிட்ட ஏதாவது டவுட்டு கேட்க வர்றாரா? இப்போ நீங்கள் டாக்டரை சந்திக்க போறோன்னா அதுக்கு காரணம் என்ன? உடல் சார்ந்து. அதை ஒரு நாள் அந்த சந்திப்பை நிறுத்தணும். ஒரு மனிதன் வந்து 60 ஆண்டுகளில் ஒரு 10 ஆண்டுகள் டாக்டரை சந்திக்கலாம், 30 ஆண்டுகள் டாக்டரை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கக்கூடாது. அதை எவ்வளவு குறைக்கணுமோ அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும். இது ரொம்ப முக்கியம் இல்லை. நம்ம உடல் மருத்துவரை தாண்டி நம்ம உடல் மேலே நமக்கு தானே அக்கறை இருக்கு. இந்த கையை, இந்த காலை, இந்த உள்ள இருக்கிற மூக்கை, கண்ணெல்லாம், காதெல்லாம் யார் நம்மளை தாண்டி வேற யாரும் நல்லா பார்த்துக்க முடியும்? உன் உடலை நீ தானே நல்லா பராமரிக்க முடியும். இதை தாண்டி ஒரு ஆள் இருக்கானா உலகத்துல? தாய் விவரம் தெரியாத போது உன்னை குளிப்பாட்டினா, உன்னை வந்து அழகுபடுத்தினா. விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன் உடலை நீ தான் பார்த்துக்கணும். உன் உடலை நீ பார்த்துக்கிட்டேன்னா உன்னை பல பேர் பார்ப்பான். என்ன பார்ப்பான்னா, இவ்வளோ பர்ஃபெக்டாக உடலை வச்சிருக்கிறான், அதுக்கே உன்னை கவனிக்கப்பட்டுருவாங்க.
அங்கே நீ சாதித்தவனாயிருவ. ஒரு விளையாட்டு வீரனுக்கு என்ன தேவை? தன்னம்பிக்கை, அந்த கரெக்டான செயல் எல்லாம் தாண்டி உடல் ஒத்துழைச்சாதான் ஒரு வேலை செய்ய முடியும். உடல் ஒத்துழைக்கலைன்னா என்ன செய்ய முடியும்? எதுவும் செய்ய முடியாது. அப்ப இதெல்லாம் எங்கேருந்து வரும்? இந்த வடிவத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு சரியாக எடுத்துட்டு போயிடணும். இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரத்துல எல்லாமே கிடைக்கும் மார்க்கெட்ல, சந்தையில இன்னைக்கு எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. கெட்டு போறதுக்கான அத்தனை பொருளும் இருக்கு, நீ வாழ்வதற்கான அத்தனை பொருளும் இருக்கு. ஆனால் நீ எதை எடுக்க போற? ஒரு காலத்துல கிடைக்காது. கெட்ட பொருளை தேடி கிலோமீட்டர் கணக்கா 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்லாம் அலைவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. உன் சந்துலே உன் தெருவை விட்டு தாண்டினா நீ கெட்டு போறதுக்கான பொருளை வச்சுட்டு ஒருத்தன் நின்றுகிட்டு இருக்கான். வாப்பா உனக்காக தான் வெயிட் பண்றேங்கிறான். ஆனால் அதை தொடணுமா வேண்டாமாங்கிற தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. ஏன்னா இந்த உடல் வரலாறா மாறணுமா இல்லை கேவலப்படணுமாங்கிறது உன் கையில தான் இருக்கு. அதுதான் உண்மையான செயல். ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளேயும் சொல்றேன். ஒவ்வொரு ஒரு ஒரு தனி மனிதனும் என்னைக்காவது வாய்ப்பு கிடைச்சுன்னா ஜிஹெச்சில் போய் ஒரு அரை மணி நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வரணும். அங்கே அழுக்குரல் கேட்கும், அங்கே வலியால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பான். அங்கே நடக்கிற சம்பவங்களை நீங்கள் ஒரு நாள் பார்த்துட்டு வரணும். அப்போதான் நம்ம உடலை எப்படி பார்த்துக்கணுங்கிற அந்த அந்த உண்மையான அந்த வலியும் அந்த பெயின் அப்போ தான் வரும். ஒரு தாய் கத்துவா, என் மகன் படுற அவஸ்தையை பார்க்க முடியல, உனக்கு கண் இருக்காடா கடவுளேன்னு கத்துவா. அது பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊரில் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, தமிழ்நாட்டிலே பெருசு. நான் அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவேன். ஒவ்வொரு செக்ஷன்லையா நின்று பார்த்துட்டு வருவேன். எந்த டாக்டரும் பெரிய பெரிய கூட்டம் கூட்டமாக வருவாங்க, எந்த டாக்டரும் ஃபீல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு உறவினர்களும் அப்படியே அந்த வலியை வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நாளைக்கு இப்படி நம்ம செய்யக்கூடாதுங்கிற ஒரு செயல் உங்களுக்கெல்லாம் தோணணும். ஏன்னா உங்கள் உடல் இதில் யார் வேற யார் வர போறா? உங்கள் உடலை நீங்கள் பார்த்துக்கணுங்கிறது தான் இதோடைய ரோல். இதுக்குள்ள சாமியார், குரு, ஃபாலோ இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் உண்மையாகவே தனி மனிதனுடைய அந்த நெறியிலிருந்து ஒரு வாழ்க்கையை தொடங்கப்படணும் அப்படிங்கிறது தான் செயல். அருணகிரியோட வாழ்க்கை தனி மனிதனாக நான் தவறு செய்தேன், நான் எப்படியோ வாழ்ந்தேன், திருப்பி நானே என்னை சரி செய்து இந்த உலகத்துக்கு நான் ஒரு நல்ல செயலை கொடுத்துட்டு போறேன், அவ்வளவுதான். இதே தான் ஒரு செயல். இதே தான் உங்கள் லைஃபுக்குள்ளே இருக்கணும். தவறு இயல்பு, அந்த தவறை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி ஒரு நல்ல செயலுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம்.